மாலா, நான் ஜெயிலுக்கு போறேம்மா. ஜெயிலுக்கு போறேன்னு சொல்றேன்ல.
என்னப்பா நீங்க எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லிட்டு போறீங்க? நீங்க ஜெயில வார்டனா இருக்கிறது சரி, அதுக்காக இப்படியா? டியூட்டிக்கு போயிட்டாருன்னு சொல்லுங்கப்பா.
சென்டிமெண்டா?
அப்பா, நம்ம மேல வீதி புளிய மரத்தடியில ஒரு சாமியார் வந்திருக்காராம். ரொம்ப சக்தி உள்ளவராம். நம்ம நினைச்சத உடனே நடத்தி வைக்கிறாராம்.
பிராடு கிராடு இல்லாம நல்ல மாப்பிள்ளையா கிடைக்கணும்னு உண்டியல்ல காசு போட்டு வேண்டிக்கம்மா. புது சாமி தான் கண்ணை திறக்கணும்.
சாமி, நான் நினைச்சதெல்லாம் நடக்குமா?
நான் நினைச்சதே நடக்கும் போது நீ நினைச்சது நடக்காதா?
நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும்னு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
கூட பிறந்தவங்க பரவாயில்ல.
யாரும் இல்ல. நான் மட்டும்தான்.
உங்க அப்பா இந்த நாட்டை உணர்ந்தவன், அளவோட பெற்றிருக்கான். இன்னும் இருக்கான்னா?
இருக்காரு சாமி. நான் தான் அவருக்கு பாரமா இருந்துகிட்டு இருக்கேன்.
கவலைப்படாத, உங்க அப்பாவோட பாரம் கூடிய சீக்கிரம் குறையும். பொண்ணு எங்க இருக்கிறது?
தேனாம்பேட்டை.
இனிமே நீ இங்க வர வேண்டியதில்லை. அங்கேயே ஒரு பிரான்ச் ஓபன் பண்றேன், நீ அங்கேயே சாமி கும்பிட்டுக்க.
சரி, நான் வரேன் சாமி.
இது உண்டியல் தான், இதையே போட்டுருங்க. Thanks.
ஏ, இப்படி சில்லற பணக்காரன் ஆயிட்டியாடா? ஏண்டா?
அஞ்சு பைசா பத்து பைசாலாம் நீ பொறுக்குனீனா நோட்டெல்லாம் நான் எடுக்கிறேன்.
அப்படியா மகனே? இப்படி தரம் பிரிச்சு என்ற அளவுக்கு எங்கடா சம்பாரிச்ச? ஆகா,
கண்ணு போடாத நைனா. நீ எல்லாம் என்னை எப்படி திட்டின? கடவுள்னு ஒருத்தன் இல்ல, அவன் கண்ணை திறந்துட்டா இப்ப சம்பாதிக்கிறேன்.
சம்பாதிப்படா. கடவுள் கண்ணை திறந்தா நீ உண்டியல திறந்துட்ட.
சார், என் பையன் என்ன சார் தப்பு பண்ணா?
அவன் அவன வீட்டுக்கு வீடு மரம் வைங்கடான்னா மரத்துக்கு மரம் உண்டியலடா வைக்கிறீங்க.
பெரிய கோயிலா கட்டி பெரிய உண்டியல் வச்சு சம்பாரிச்சா விட்டுருவீங்க. ஏதோ என்ன மாதிரி உள்ளவ சின்ன கோயிலை கட்டி மரத்தடியில சின்ன உண்டியலா வச்சா புடிச்சிருவீங்க.
ஐயா, இந்த சம்பாத்தியத்தில நைனாவும் சாப்பிட்டு இருக்காரு, அவரே புடிங்க.
உண்டியல் வச்சது நீ தானடா?
அடா பாவி புள்ளையாடா, நீ எப்பவோ வைக்க வேண்டிய கொள்ளிய இப்பவே வைக்கிறியாடா?
ஐயா சில்லறை வேண்டாம்,
சும்மா தொட்டு பார்த்தேன்.
ம், உண்டியல் கைய கால ஒழுங்கா வச்சுக்கிட்டு உள்ள இரு. இந்த மாதிரி சில்லற கைதிங்களுக்கு கதவு திறந்து விடுறது எனக்கே கேவலமா இருக்கு.
உன்ன மாதிரி வாடர் கூட வர்றது எனக்கு கேவலமா இருக்கு.
விட்டா உள்ளே உண்டியல் வச்சிருவீங்களே.
கோவிச்சுக்காதீங்க சாமி, இவ்வளவு சீக்கிரமா நீங்களும் உள்ள வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
அது சரிடா, என்ன பார்த்து ஐடியாஸ் பண்ண சரி. ஒரு மரத்தடியில உட்கார்ந்து உண்டியல் வசூல் பண்றது, ஒன்னு நேரம் மரத்துக்கு மரம் உண்டியல வச்சு வசூல் பண்ண சொன்னது கல்லு பானை மாதிரி.
நீங்க அசோக் நகர்ல வீடு வாங்குனீங்க, நான் அண்ணா நகர்ல வாங்க வேண்டாமா?
ரெண்டு பேரும் மாமியா வீட்டுக்கு வந்துட்டோமே.
கவலைப்படாதீங்க, இத வச்சே இங்கேயும் வசூல் பண்ணிடுவோம்.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
வணக்கம். ஆ, நல்லா இருக்கு.
அருண், உங்களை பத்திரிகையில இருந்து பார்க்க வந்திருக்காங்க.
வர சொல்லுங்க.
Good morning. எப்படி இருக்கீங்க?
நீங்களா?
ஆமா, உங்களை பார்க்க ஒவ்வொரு தடவையும் இப்படி ஏதாவது போய் சொல்ல வேண்டியிருக்கு.
எதுக்காக எனக்கு இப்படி தொந்தரவு கொடுக்குறீங்க? என் நிம்மதியை கெடுக்கிறதுல அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தோஷம். என்னையே ஏன் நேரமா தொடர்ந்து வரீங்க?
உங்க நிழலையே தொடர்ந்து இருக்கணும்னுதான்.
நான்சென்ஸ்.
மேடையில சிரிச்சு சந்தோஷமா இருக்கிற நீங்க மத்த நேரங்கள்ல ஏன் இப்படி சிடுமூஞ்சியா இருக்கீங்க?
எனக்குள்ளேயே நான் அழுதுகிட்டு இருந்தாலும் மேடையில ஏறி பாடுறப்ப என்னையே நான் மறக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன். ஆனா உங்களை மாதிரி உயிரை வாங்குறவங்கள தான் நான் வெறுக்கிறேன்.
உங்களுக்காக உயிரையே கொடுக்க வந்திருக்கவனா?
நானே கெட் அவுட் சொல்றதுக்குள்ள இங்கிருந்து போயிட்டா உங்களுக்கு மரியாதை.
உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கறது மரியாதையே இல்ல, மனசு.
Shut up. இதுவே நீங்க என்ன சந்திக்க எடுத்துக்கிற கடைசி முயற்சியா இருக்கட்டும்.
நான் கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். Good bye.
Good bye forever.
என்னையா அது, எப்ப பார்த்தாலும் ஆட்டத்தை தப்பாவே ஆடுற.
அடுத்த ஆட்டத்தை பாரியா, ஜெயிச்சு காட்டுறேன்.
என்று தனியும் இந்த சுதந்திர தாகம். அண்ணே, என்ன செஞ்சுட்டு உள்ள வர?
ஏன் சொன்னா விடுதலை வாங்கி கொடுத்துருவியா? முதல்ல நீ வெளியில போறதுக்கு வழிய பாடுறா. நீ என்ன செஞ்சுட்டு வந்த?
இல்ல டிமாண்டு எட்டனா நானே அடிச்சேன்.
எட்டனாவுக்கெல்லாம் ஒரு ஜெயிலு, குறுக்க நாலஞ்சு கம்பி, உனக்கு காவல் காக்க ரெண்டு போலீஸ், எட்நூறு எட்நூறு ரூபாய் சம்பளம். கட்டுப்படி ஆக மாட்டா சர்க்காருக்கு. எந்த ஊர்ரா?
கோயம்புத்தூர்ண்ணே.
ஊர் பேரையே கெடுத்திருக்கான். கோயம்புத்தூர்ல பிறந்துட்டு எட்டனா வாடா அடிக்கிறது, ஐம்பது நூறு அடிச்சா என்னடா தரித்திரம் முடிச்சவன.
Paper demand.
நீங்க என்ன செஞ்சுட்டு உள்ள வந்தீங்க?
சிவன் கோயில் லிங்கத்தை திருடிட்டு ஜம்ப் பண்ணி செவரேறி குதிச்சாரு அப்படின்னு பத்திரிகையில செய்தி வந்தது இல்ல, அது இவர்தான்.
ஆமா, இவர் பேரு
ஜம்ப் லிங்கம்.
எத்தனை மாசம்?
ஒன்பது மாசம்.
உங்க சம்சாரத்துக்கு கேட்கல, உங்களுக்கு கேக்குறேன்.
எனக்கும் ஒன்பது மாசம் தான்.
மாச கணக்குல ஜெயில இருக்கிறதுக்கு வருத்தப்படாதீங்க. நம்ம நாட்டு தலைவர்கள்லாம் வருஷ கணக்குல ஜெயில இருந்திருக்காங்க.
டேய், இந்த ஒண்ணு வருது பாத்தியா, மூங்கி தப்பில ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு. ஏண்டா, நம்ம தான் தப்பு பண்ணிட்டு உள்ள வந்திருக்கிறோம், இவர் ஒண்ணுமே பண்ணாம உள்ள இருக்காரு.
எலும்ப எண்ணிடுவேன்.
எங்க என்னங்க பாக்கலாம்.
நீங்க எலும்பு என்னங்க, நாங்க கம்பி என்றோம்.
ஏ, இருக்கிறது ஏழு கம்பி, அது எத்தனை நாளைக்கு என்றது?
ஐயோ, நீங்க அறிவு கொழுந்துனே.
ஏண்டா பல்லு வலியா? கிள்ளி வாயில போட்டுக்க. வாயில எவனோ அடுப்பத்த வச்சிருக்கான். வார்டன் சார், இவர் உடல் இருக்கிற நிலைமையை பார்த்தா இன்னும் எட்டு நாள்ல சொல்லாம கம்பி வழியா வெளியே வந்துருவார். இவரை மட்டும் ஜல்லடை போட்ட கதவுல அடைங்க.
நீங்க எங்களுக்கு புத்தி சொல்றீங்களோ? விலகிய யாரையாவது புல்லு புடுங்க சொன்னா கிணறு தோன்றது? ஏன் அழுகுற?
எங்க சித்தப்பா ஞாபகம் வந்துச்சுங்க, அதான் அழுகுறேன்.
ஞாபகம் வந்தா லெட்டர் போட்டு வர வச்சு இங்க பார்க்க வேண்டியதானே?
செத்து போயிட்டாருங்க.
எப்படி செத்தாரு?
கொலையாகி செத்து போயிட்டாருங்க.
கொலையாளிய புடிச்சாச்சா?
கண்டுபிடிச்சாச்சுங்க.
இப்ப எந்த ஜெயில இருக்கான்?
இங்கதாங்க இருக்காரு.
இங்க என்ன எனக்கு தெரியாம யாரா அவன்?
நான் தாங்க.
இருக்கா இவ்வளவு நேரம் இழு இழுன்னு இழுத்த
பொழுது போலீங்க, அதான் கதையை கொஞ்சம் இழுத்து சொன்னேன்.
அதுக்காக எதுல இழுக்கிறதுன்னு ஒரு விவஸ்தை வேண்டாம். உன்ன மாதிரி உதவாக்கரங்களை எல்லாம் சரி கட்டுறதுக்கு நாளைக்கு புது சூப்பரண்ட் வர்றாங்க, அவங்க கவனிச்சுக்குவாங்க.
May I dismiss the guard, sir? Twenty and pass to guard room.
Madam, கடுமையான குற்றங்களுக்காக ஆயுள் தண்டனை அனுபவிக்கிறவங்க தான் இவங்க எல்லாருமே. மனைவி நடத்த மேல சந்தேகப்பட்டு அவளை இருபத்தி ஏழு முறை கத்தியில் குத்தி வீதியில வீசினவன். திருவான்மியூர் பக்கத்துல பணத்துக்காக ஒரு குடும்பத்தையே சவுக்கு கட்டையால மண்டையில அடிச்சு கொன்னவங்க இவங்க நாலு பேரும். இவன் பேங்க் மேனேஜரை கழுத்து நெரிச்சு கொன்னவன் பேர் ஜான். இவர் பேர் அருண். கொலை குற்றத்துக்காக தூக்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கார். நல்ல பாடகர், கல்லும் கரையிற மாதிரி பாடுவார். நிறைய கச்சேரி எல்லாம் பண்ணி நிதியெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்திருக்கார்.
என்ன இவனுக்கு மாத்திரம் ஸ்பெஷல் மரியாதை கொடுத்திருக்காரு? எல்லாம் ஒரே ஜாதி தானே? எழுந்துரா, எழுந்துரு, கெட் அப்.
ஆ, என்னமோ கல்லும் கரையிற மாதிரி பாட்டு பாடுவியாமே. எங்க பாடு? நானும் கல்லுதான், என்ன கரைய வைக்க முடியுமான்னு பாரு. பாடு.
என்ன அன்பால பாட வைக்கலாம், அதிகாரத்தால பாட வைக்க முடியாது.
பாடுறியா இல்லையா? நல்லா பேசுற. Mister Ashok, தனிப்பட்ட எந்த சலுகை எந்த கைதிக்கும் கொடுக்க கூடாது.
Yes madam.
You understand?
Okay madam.
அண்ணமாரே, என் குழந்தைய காப்பாத்துங்க. அண்ணமாரே, என் குழந்தைய காப்பாத்துங்க. தம்பிமாரே, என் குழந்தைய காப்பாத்துங்க. அண்ணமாரே, என் குழந்தைய காப்பாத்துங்க.
மாரி, மாரி, உன் குழந்தைய காப்பாத்துற பொறுப்பை தான் நான் ஏத்துக்கிட்டு இருக்கேனே, இன்னும் ஏன் அழுதுகிட்டு இருக்க?
அருண், அழக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். ஆனா தனியா இருக்கிறப்போ என் குழந்தை அழற குரல் கேட்டுக்கிட்டே இருக்கு. அழற என் குழந்தைக்கு பாட்டு பாடி தூங்க வைக்க யார் இருக்கா?
குழந்தை நம்ம டாக்டர் பொறுப்புல தானே இருக்கு, நீ நிம்மதியா தூங்கு.
தூங்குறதா? இனிமே எனக்கு சாவலதான் தூக்கம் நிம்மதி எல்லாம். அருண், எனக்காக ஒரு பாட்டு பாடுறியா?
இப்பவா? நான் அன்புக்காக பாடுவேனே தவிர அதிகாரத்துக்காக பாட மாட்டேன். சரி, பாடுறேன்.
அருண், நிஜமாவே நீ ரொம்ப பிரமாதமா பாடுறப்பா.
உங்க பாராட்டை விட மாசக்கணக்கா தூங்காத மாரி இப்ப என் பாட்டை கேட்டு நிம்மதியா தூங்குறானே, அதை பெருசா நினைக்கிறேன்.
என் மகன் உயிரோடு இருந்திருந்தா என்ன, அவனுக்கும் உன் வயசு தான் இருந்திருக்கும். ஆனா அவன் நிச்சயமா உன்ன மாதிரி ஒரு குற்றவாளியா இருந்திருக்கவே மாட்டான். ஓ, I'm sorry Arun, நான் உன்னை நோகடிக்கணும்னு அப்படி பேசலப்பா. என் கணவரையும் குழந்தையும் ஒரே நேரத்துல கொன்னு போட்டு அந்த குடும்பக்காரங்களை நினைக்கும் போது எல்லா குத்தவாளிகளுமே எல்லார் மேலேயுமே எனக்கு ஆத்திரமா வருது. I can't help it. Good night. நான் வரேன். நானே பிஸ்கட்டுக்கு ஆர்டர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ள அவனே கொண்டு வந்துட்டானே. பேரர், நீ கொண்டு வந்து வைக்கிறதெல்லாம் சாப்பிடணும்னு உங்க ஹோட்டல் ஏதாவது புது ரூலா?
மேடம். நோ மேடம், இதை உங்களுக்கு சர்வ் பண்ண சொல்லி அவங்க தான் ஆர்டர் பண்ணாங்க.
யாரு?
Good morning madam. இந்த ஹோட்டல் இது பிரமாதமான item. How do you like it? If you don't mind. Hmm, delicious. உங்களுக்கு இன்னொரு பிளேட் ஆர்டர் பண்ணட்டுமா?
Will you shut up? நான் யாருன்னு நினைச்சு என்கிட்ட விளையாடிட்டு இருக்கேன்?
உங்களை எனக்கு நல்லாவே தெரியும். பெண்ணின் பெருமை, மாதர்குல மாணிக்கம், மங்கைய திலகம். நீங்க கோவை ஜெயில குடிக்கட்டி பறந்தவங்க தெரியும். ஆனா என்னதான் உங்களுக்கு தெரியாது.
தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
உங்களுக்கு இல்ல, ஆனா எனக்கு இருக்கே. உங்களை போல நாட்டு கொழிக்கிற பெண்மணிகளை பத்தி நினைக்கும் போது எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா?
Thank you very much. இதெல்லாம் உன் இஷ்டத்துக்கு தானே ஆர்டர் பண்ண?
Yes madam.
அப்ப நீயே சாப்பிடு.
Madam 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 please ஒரு நிமிஷம்.
You mind your business. Police கூட அனாவசியமா விளையாடாத.
May I help you madam? காருக்கு தெரிய மாட்டேங்குதே நீங்க ஒரு ஜெயில் சூப்பரண்ட்னு. இதுல என்ன இருக்கு? ஒரு சின்ன உதவி தானே. Wait a minute. Excuse me, நான் ஸ்டார்ட் பண்றேன், கொஞ்சம் தள்ளிக்கங்க.
ஓ thank you. நீ இறங்கு.
Madam, if you don't mind, உங்க வீடு வரைக்கும் நான் டிரைவ் பண்றேனே. நீங்க அர்ஜுனன்னா நான் தேரோட்டி, ஐ மீன் காரோட்டி கண்ணனா. ஓகே?
Funny girl.
சிரிச்சீங்களா? பரவாயில்லையே, பஞ்சாயத்து தேர்தல் மாதிரி ரொம்ப அபூர்வமா தான் சிரிப்பீங்க போல இருக்கு.
ம், பார்த்து ஓட்டு. ரொம்ப thanks. அப்புறமா
அப்புறமா பாப்போன்னு சொல்லிட்டு போனா எப்படி?
என்ன செய்யணுங்கிற? உன்னை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு விருந்து வைக்கணுமா?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஆ சரி வா, இப்படி உட்கார்.
உங்க ஃபேமிலி போட்டோவா?
ஆமா,
இப்பவும் சின்ன பொண்ணு மாதிரி சிக்கனு தான் இருக்கீங்க.
போலீஸ் உத்தியோகத்துல இருக்கோம் இல்ல, அப்படிதான் ஸ்மார்ட்டா இருக்கணும்.
உங்க புருஷனும் பிள்ளைய எங்க?
என் மனசுல தான் இருக்காங்க.
You mean
Yes, I am widow. விதி என்ன விதவை ஆக்கிட்டு தான் நான் நினைக்கல. சில விஷமிகளோட சதி. புருஷன் உயிரை இழந்து பிள்ளை உயிரோட இழந்துட்டு
போலீஸ் உத்தியோகத்துல இருக்கிற உங்களாலே உங்க மகனை கண்டுபிடிக்க முடியலையா?
இருபது வருஷமா தேடிக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு கொள்ளி வைக்கவாத என் மகன் வந்து சேர்ந்தா போதும்.
I'm sorry, நான் உங்க மூடுக்கு எடுத்துட்டேன்.
It's all right. ஆ, நீ என்ன விஷயமா வந்த
நானும் அம்மா அப்பா இல்லாத அனாதைதான். உங்களை அம்மா ஸ்தானத்துல வச்சு கேக்குறேன், எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும்.
சொல்லு, என்னால முடிஞ்சா செய்யறேன்.
நான் ஒரு கைதியை விரும்புறேன். அவரே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அவன் பேரு
அருண்.
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அவன் ஒரு கொலை குத்தவாளின்னு தெரியுமா உனக்கு?
தெரியும்.
என்ன நீ சென்ட்ரல்ல இருந்து ஆர்டர் வந்துச்சுன்னா எந்த நேரத்திலயும் நாங்க அவனை தூக்குல போட்டுருவோம்.
எனக்கு அதுவும் தெரியும்.
எல்லாம் தெரிஞ்சிருந்து இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கே, உன்னை என்னன்னு சொல்றது? You are a crazy girl, you are really crazy.
Yes, நான் பைத்தியம்தான். அவர் மேல பைத்தியமா இருக்கேன். என் முடிவை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து அவர் முடிவை நீங்க தான் கேட்டு சொல்லணும்.
சரி, நான் உன்கிட்ட பேசி பாக்குறேன். Let's see.
Thank you madam.
ஆ, ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன்.
தூக்கு தேதியை நிச்சயம் பண்ணிட்டீங்களா?
நானும் சாந்திங்கிற ஒரு பொண்ணு உன்னோட பரம ரசிகைங்கிற தெரியுமா உனக்கு?
சொல்லுங்க.
அவ உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்புறா.
கிரேசி.
எஸ், அவ உண்மையில பைத்தியமா இருக்கிறா.
அவ பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில சேர்க்க வேண்டிய case.
No, you are wrong. நீ சாவு முனையில இருக்கிற தூக்கு தண்டனை கைதின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவ உன்னதான் கல்யாணம் செஞ்சுக்கணும்னு விரும்புறா. அதுல பிடிவாதமாவும் இருக்கிறா.
யாரோ ஒரு பணக்கார பொண்ணு பணத்து முறையில எடுக்கிற முடிவுக்கெல்லாம் நான் கட்டுப்படணும்னு உங்க ஜெயில் சட்டங்கள் சொல்லலையே.
ஜெயில் சட்டங்கள் இந்த கல்யாணத்தை அனுமதிக்குமான்னு ஐஜியோட பேசி நான் முடிவு பண்ணிக்கிறேன். நீ உன் முடிவு சொல்லு.
சொந்தம்னு சொல்லி தோல்ல சாயறது கூட எனக்கு யாரும் இல்லை. பெத்த தாய் கூட தன் மகன் கொலை குற்றவாளின்னு தெரிஞ்சா பெத்த வைத்தியம் நொந்துக்குவா. இப்படிப்பட்ட நிலையில இருக்கிற எனக்கு கல்யாணமா? கழுத்துல போட்ட மாலை காயறதுக்குள்ள கயத்துல தொங்க போற நான் கட்டுற தாலி கயிறு அந்த பொண்ணுக்கு ஒரு தூக்கு கயிறா தான் இருக்க முடியும். சாரி.
இதுதான் உன் முடிவா?
அச்சி சோறும் பவுன்ஸ் குழம்பும் காத்துக்கிட்டு இருக்கு. நான் போலாமா?
எஸ் வார்டன். ம், அருண் சொல்றதுல நியாயம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் அவனை வற்புறுத்துறதுல நியாயம் இல்லைன்னு எனக்கு தோணுது.
ஒரு பெண் தன் புருஷனோட எத்தனை நாள் வாழ்ந்தாங்கிறது முக்கியம் இல்ல, எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்கிறது தான் முக்கியம். நான் அவரோட ஒரு நாள் வாழ்ந்தாலும் காலம் பூராவும் அந்த நினைப்பிலேயே இருந்துருவேன்.
விவாதத்துக்கு வேணா இதெல்லாம் ஒத்து வரலாம், ஆனா விவாகத்துக்கு இதெல்லாம் ஒத்து வராது.
நாள் நட்சத்திரம் பார்த்து அக்னி சாட்சியா அட்சதை போட்டு ஆசீர்வதிச்சு தானே உங்க கல்யாணமும் நடந்துச்சு. அந்த ஆசீர்வாதம் எல்லாம் இப்ப என்னாச்சு?
சாரி மேடம், நான் ஏதோ வேகத்துல சொல்லிட்டேன். மேடம், நான் அவரை சந்திக்கிறதுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணுங்க. அவர் முடிவை நான் மாத்தி காட்டுறேன். ஆகட்டும், பார்க்கலாம்.
போலிச்சாமியார் இளம்பெண்களுடன் உல்லாசம்.
நாயினா
வாடா பிச்சைக்கார மாதிரி குரல் கொடுத்துக்கிட்டு இப்பவாவது புரியுதா? அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு. தெய்வத்தையே ஏமாத்தி நீ உண்டியல் வச்சு வசூல் பண்ணன, அதை உன்னையே உள்ள தள்ளி பிடிச்சு.
அதெல்லாம் தெய்வம் நின்னும் கொள்ளாது உட்கார்ந்தும் கொள்ளாது. நான் மாட்டிக்கிட்டேன், உள்ள போயிட்டேன். மாட்டாதவெல்லாம் வெளியே இருக்கிறான்.
அதிக பிரசங்கத்தனமாவெல்லாம் பேசக்கூடாது. இப்பவாவது இந்த நைனா சொல்றதை கேளுடா.
சரி நைனா.
நேரா முப்பாத்தம்மன் கோயிலுக்கு போ.
சரி நைனா.
இனிமேலாவது எனக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும்னு அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்துரு.
சரி நைனா.
இந்தா.
சரி நைனா. ஏங்க தேங்காய் என்ன விலைங்க?
அது மூன்று ரூபா, இது நாலு ரூபா, இது அஞ்சு ரூபா.
ஏங்க ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்ல தேங்காய் இல்லைங்களா? சாமி குடைக்கிற மாதிரி.
ஒரு ரூபாய்க்கு தேங்காயா? ஏய்யா, நீ இதுவரையில உள்ள இருந்துட்டு வந்தியா?
நான் உள்ள இருந்தது இவனுக்கு எப்படி தெரியும்? ஏங்க
விலை தெரியாம விசாரிச்சுக்கிட்டு இருக்கியே. இப்ப எல்லாம் ஒரு ரூபாய்க்கு தேங்காய் பத்தாதான். அதெல்லாம் வசதியானவங்க உடைப்பாங்க, நீ பக்கத்துல இருந்து வேண்டிக்க போயா.
சாமி, உனக்கு ஒரு தேங்காய் கூட வாங்கி என்னால உடைக்க முடியலையே. நான் என்ன சட்னி இறக்கவா தேங்காய் கேட்டேன்? உனக்கு உடைக்கத்தானே கேட்டேன். சாமி, உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்னப்பா விஷயம்? நேக்கு எதுவும் தெரியாத.
நேத்துக்கு ராத்திரி மெட்ராஸுக்கு வந்த தேங்காய் லோடுல ரெண்டு தேங்காயில பாம்பு இருக்கான்.
ஆமா,
அதான் சாமி வெடிகுண்டு. எவனோ வச்சுட்டானா, அது எந்த கடை தேங்காய்னு தெரியல. ஊரெல்லாம் ஒரே பரபரப்பா இருக்கு.
இது ரொம்ப அநியாயம் சார், ரொம்ப அநியாயம். ஏர்போர்ட்ல வச்சா, பிளைட்ல வச்சா, ட்ரெயின்ல வச்சா, தேங்காயில வைப்பாளோ?
வச்சுட்டாளே, போய் விசாரிச்சு பாருங்க.
செதறக அடிக்கிறச்சே சின்ன குழந்தைங்கெல்லாம் சுத்தி வந்து நின்னுட்டு இருக்குமே. நாடு ரொம்ப கெட்டுடுத்து. முருகா. அக்கிம் பாய், அக்கிம் பாய், உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
சிட்டிக்கு வந்து இறங்குற தேங்காயில யாரோ பாம்பு வச்சுட்டானா, அது எந்த தேங்காய்னு தெரியலையா?
தேங்காயிலே குருமா வைக்கலாம். அரே அல்லா, பாம்பு வைக்கலாமா? மோசம் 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 பண்றாங்கோ. சேஜி சேஜி, உனக்கு விஷயம் தெரியுமா?
யா,
இந்த ஊர்ல வந்து இறங்கின தேங்காயிலே யாரோ பாம்பு வச்சுட்டாங்கோ. அது எந்த கடை தேங்காய்னு தெரியல.
நம்ம ஒய்ஃப் சக்குபாய் மார்க்கெட்டு மேலே தேங்காய் வாங்க போயிருக்குது. அங்க தேங்காய் வாங்கும், வீட்டுக்குள்ளே வைக்கும், வீடு வெடிக்கும், தங்க உருகும், வெள்ளி தருகும். ஹரி பகவான், ஹரி பகவான், ஹரி பகவான்.
தேங்காய்க்குள் பாம், அதாவது வெடிகுண்டு இருப்பதால் யாரும் தேங்காய் உடைக்க வேண்டாம். வெடிகுண்டு சோதனை முடிந்த பிறகு நாங்களே அறிவிக்கிறோம். அதுவரை யாரும் தேங்காய் உடைக்க வேண்டாம்.
ஏங்க அங்க என்ன ஒரே கூட்டமா இருக்கு?
யாரோ தேங்காயில பாம்பு வச்சுட்டாங்களாம்.
ஓஹோ,
மெதுவாவை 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 மெதுவாவை. போர்டை படிக்கல போயா.
முருகா
வந்துட்டியா? உனக்கு வெளியில இருக்க பிடிக்காத.
உங்களுக்கு வெளியில வர பிடிக்காத.
உனக்கு வாய் திமிரு அதிகம்.
எனக்கா?
போடா.
வாண்ணே, என்ன செஞ்சுட்டு இப்ப உள்ள வர?
தேங்காயில பாம்பு இருக்குன்னு ஒரு புரளியை கிளப்பி விட்டேன். திடீர்னு தேங்காய் விலையெல்லாம் சரிஞ்சு போச்சு. தேங்காய் கடைக்காரங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து லட்ச ரூபாய் என்கிட்ட நஷ்டீடு கேட்டாங்க. என்னால கொடுக்க முடியுமா? உள்ள வந்துட்டேன்.
ஆமா, நாட்டு நடப்பெல்லாம் எப்படி இருக்கு?
திருட்டு பயம் இல்லாம ஜனங்கள்லாம் நிம்மதியா இருக்காங்க.
அது எப்படி திருட்டு பையன் எல்லாம் போச்சு?
நீ உள்ள வந்துட்டல்ல, தண்ணிய ஊத்துறா.